بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
தொண்டை கட்டி இருக்கோ? அப்ப என்னன்னு கேளுங்களேன், கேட்டு சொல்லுங்க.
சகோதரருடைய பேர் வந்து அருள்முருகன். இவர் வந்து நம்முடைய சமுதாய பணிகளை பற்றி ரொம்ப விரிவாக எழுதி நன்றி, நீங்கள் செய்த சமுதாய பணிகள்லாம் ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு சொல்லிட்டு 4-5 கேள்விகளை வச்சுருக்காரு. இப்போ அதில் நம்ம ஏதாவது ஒன்று மட்டும் தான் சொல்ல முடியுங்கிறனால ஒரு கேள்வியை மட்டும் சூஸ் பண்ணி கேட்டோம். அதில் ஒரு கேள்வி சொல்லியிருக்காரு இன்ஷா அல்லாஹ். அது என்ன கேள்வினா, உங்களுடைய அமைப்பிற்கு ஒரு கொடி வைத்திருக்கிறீர்களே, அது எதற்கு? இது அவசியமா? இதுபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஏதாவது கொடி வைத்திருந்தாரா?
சரி, பேரு
அருள்முருகன்.
புரியல.
அருள்முருகன்.
அருளூர் முருகனா?
அருள்முருகன்.
அருள்முருகன். சரி, சகோதரர் அருள்முருகன் வந்து ரெண்டு செய்திகளை சொல்றாங்க. ஒன்னு, இந்த அமைப்புடைய சமூக பணிகளுக்காக நன்றி சொல்லிக் கொள்வதாக சொல்றாங்க. ரெண்டாவது, எங்களுடைய அமைப்பினுடைய அடையாளத்திற்காக ஒரு கொடி வைத்திருக்கிறோம். இந்த கொடி நீங்க எதை செய்வதாக இருந்தாலும் நபிகள் நாயகம் சொல்ற அடிப்படையில தான் செய்வோம்னு சொல்றீங்க. கொடி வச்சுக்கணும்னு நபிகள் நாயகம் சொன்னாங்களா? தேவையில்லாம கொடி பிடிச்சிட்டு போறீங்களே, அது எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கொடி வந்து அது இஸ்லாமிய கட்டளையாகவோ அதை செய்தால் நாங்கள் இறந்ததற்கு பிறகு கடவுளிடத்திலே கூலி கிடைக்கும் என்று நாங்கள் செய்வது கிடையாது. எங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அடையாளம். பெயர்களை எழுதி அடையாளப்படுத்துவதை விட ஒரு கொடியை போட்டு அடையாளப்படுத்துறது ஈஸி. இந்த கலர்ல இருக்குதுன்னா ஒரு தௌஹீத் ஜமாத்துக்காரங்க கூட்டம் நடத்துறாங்க போல இருக்குது, இந்த பகுதியில தௌஹீத் ஜமாத்துக்கு சார்ந்த அலுவலகம் இருக்குது போல இருக்குது, ஏதோ நிகழ்ச்சி நடத்துறாங்க போல இருக்குது என்று சொல்லி ஒரு பச்சை வெள்ளை கருப்புல ஒரு கொடியை பார்த்தா இங்கே எங்களுடைய மக்கள் இருக்கிறாங்க, நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது அப்படின்னு மத்த மக்களுக்கு எளிமையாக சொல்வதற்கான ஒரு வழி, அவ்வளவுதான். அதுல வேற எந்த நோக்கமும் கிடையாது. அது இஸ்லாம் சம்பந்தப்பட்ட இறைவனுடைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயமும் கிடையாது, அடையாளத்திற்கானதுதான். பேரை பூரா எழுதி மக்களுக்கு படிச்சு தெரிஞ்சுக்கங்க என்று சொல்ல நினைத்தால் பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. எல்லாருமே எழுத படிக்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா? வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை எழுத படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட எல்லாரும் ஒரு மொழி பேசுறவங்களா இருப்பாங்களா? அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. நம்ம ஊர்ல வேணும்னா கூட தமிழ்ல நீங்க போட்டுட்டு போயிடலாம். இங்க நீங்க தமிழ்ல போட்டீங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப எல்லா லாங்குவேஜ்லயும் போடணும். பிலிப்பைன்ஸ்காரங்களும் இருக்காங்க இங்க, பிலிப்பைனில எழுது. உருதுகாரங்க இருக்கிறாங்க, உருதுல எழுது. நம்ம இந்தியாவுல இருக்கிற ரூபா நோட்டை எடுத்துக்கிட்டா கூட 10 10 மொழியில தான் போட்டு வச்சிருக்கிறான். நீங்க துபாயில உட்கார்ந்து, இங்க கத்தர்ல உட்கார்ந்துகிட்டு நான் தௌஹீத் ஜமாத்துன்னு பேரை எழுதி மக்களுக்கு காட்ட போறீங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு 35 மொழியில எழுதணும். அதுக்கு மட்டுமே பெரிய போர்டு வச்சிருக்கணும். அந்த போர்டை அவன் படிச்சு கண்டுபிடிச்சு தேடி அவன் லாங்குவேஜை பாக்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். ரூபா நோட்ல நம்ம லாங்குவேஜ் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியுமா? நம்ம பாக்குறதே இல்லையே. அதெல்லாம் அது தேவையில்லாத வெட்டி வேலை, பார்க்கவே மாட்டோம் நாம. அப்ப ஒரு அடையாளம் என்று சொன்னால் அனைத்து மக்களும் புரிந்து கொள்கிற வகையில் எளிமையானதாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட நிறத்தில் வைத்தால் அந்த நிறம் எல்லாருக்கும் தெரியும். பச்சை கலர்னா பச்சை கலர் எல்லாருக்கும் தெரியும், கருப்பு கலர்னா கருப்பு கலர் எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்த உடனே எளிமையாக அடையாளம் கண்டு கொள்வதற்காகத்தான் இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, நபிகள் நாயகம் அப்படி கொடி பயன்படுத்தினார்களா அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகமும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் போர்க்களங்களுக்கு செல்லுகிற நேரத்தில் எங்க அடையாளம் தேவையோ அங்கே பயன்படுத்தி இருக்கிறார்கள். போர்க்களத்திற்கு செல்லும் பொழுது அவர்களே கொடி பிடித்து சென்றதாக வரலாற்று நூல்களில் நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் போர்களில் பங்கெடுக்காத நேரத்தில் கூட தன்னுடைய தோழர்களை அனுப்பி வைக்கிற பொழுது போர்க்கொடியை கையில் கொடுத்து, இதுதான் எங்கள் படையினுடைய அடையாளம், இதை புடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அவர் நம்ம படைக்காரன்னு அர்த்தம், இதை பிடிக்கிறாட்டி அவர் எதிர்படையை சார்ந்தவர் அர்த்தம். அப்ப கொடியை வைத்துக் கொண்டு மக்களை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் அவர்களே தேவைப்படுகிற இடத்தில் கொடியை பயன்படுத்தியதற்குரிய வரலாற்று சான்றுகளும் இருக்கிறது. எனவே அது நபிகள் நாயகத்தினுடைய போதனைக்கு எதிரானது அல்ல.